ஹலோ கைஸ், நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு 60 முட்டை மிஷின் பார்த்தீங்கன்னா ஒரு 10 மிஷின் பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி டெலிவரி அனுப்பி வைக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா 60 முட்டை fully automatic incubator. இதோடைய ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ ஆல்ரெடி நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். வேணுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், பாருங்கள். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா 30 முட்டையிலேருந்து 5000 முட்டைக்குள்ளே ஆட்டோமேட்டிக்கு ஃபுல் ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா எப்போதும் ஸ்டாக்கும் இருக்கும். நீங்கள் இன்றைக்கி புக் பண்ணிங்கன்னா நாளைக்கு மார்னிங் 10 o'clock உங்களுக்கு ரீச் ஆயிரும். டோர் டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். நம்ம எப்போதும் போல் தான் எஸ்டி கொரியர் மூலமாக அனுப்பிச்சி வச்சிருவோம். வேணுன்றவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துட்டேன், பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். வேறு எதுவும் டவுட்னாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓவரால் இந்தியா எல்லா இடத்துக்குமே டோர் டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். அது மாதிரி அதர் பிராண்டு கம்பெனி மிஷினும் நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது மாதிரி பார்த்திங்கன்னா 2 இயர்ஸ் வாரண்டியோட இந்த மிஷின் வரும். உங்களுக்கு ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா 98% ரிசல்ட்டு பில்லிலே டைப் பண்ணி வந்துடும். அப்படி இல்லாட்டி நீங்கள் மிஷினை ரிட்டர்ன் பண்ணிடலாம். உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா 60 முட்டையில் நீங்கள் 60 முட்டை வச்சிங்கன்னா 58 குஞ்சு கன்ஃபார்ம் பொரிச்சிக்கும். அதுக்கு கீழே கம்மியாக பொரிச்சுன்னா நீங்கள் மிஷினை ரிட்டர்ன் பண்ணிக்கலாம். ரிசல்ட் நல்லாயிருக்கும். Okay guys, thank you.